விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் விவசாயி மூர்த்திங்க. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புத்தம் புது Kirloskar Mega T fifteen பாஞ்சு ஹெச்பி oil engine ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் இருக்குங்க. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, புத்தம் புது வண்டிங்க. வண்டி வாங்கி வந்து எட்டு மாதங்கள் தான் ஆகுது. வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக இருக்கும். சீட் கவர் கூட இன்னும் ரிமூவ் பண்ணியிருக்காது. பக்கா கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஒரு புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி தாராளமாக வாங்கலாம். வண்டியில் ஒரு சின்ன கிராச் கோட் இருக்காது. வண்டி வாங்கினதுலேருந்து டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி பாருங்கள், பெயிண்ட்லேருந்து டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. ஷோரூமில் என்ன கண்டிஷனில் இருக்கோ அந்த கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி வேணுங்கிறீங்க, விருப்பம் இருக்கிறீங்க, டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இது போல் வண்டி ஏதாவது இருந்துச்சுன்னா நேரடியாக விற்பனை செய்யணும்னா மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனல் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி நண்பர்களே.